உலகெங்கும் நிறைந்திருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும் அதன் அற்புத பலன்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும் மகர ராசி அன்பர்கள்னால் சொல்லணுமா போல்ட்னஸ் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு மனோபலம் கொண்டவங்க யாருக்கும் பயப்பட மாட்டேங்க தன் மனசுக்குன்னு சரின்னு பட்டா யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்க அதை முடிக்கணும் முடிக்கிற வரைக்கும் உண்ணக்கூடிய உணவும் உறக்கமும் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாம் அந்த லெவலுக்கு தீயாக வேலை செய்வீங்க அந்த மனப்பக்கமும் எப்போவுமே உங்களுக்கு உண்டு பட் உங்களுடைய கடின உழைப்பையும் உங்களுடைய அறிவாற்றலையும் நம்பி எப்பேற்பட்ட வேலைகள் மட்டும் இல்லை உங்களுக்கு நம்பி இறங்கி செயல்படுவீங்க கடந்த காலகட்டங்களில் தொழில் ரீதியில் சில இன்வெஸ்ட்மெண்ட் சில ரிஸ்க் எல்லாத்தையும் எடுத்து இறங்கி செயல்பட்டு கடைசியில் பார்த்தா அவர்கள் உங்களை பகடக்காயாக பயன்படுத்தி அவர்கள் நல்லெய் அடைச்சி நீங்கள் வெறுங்கையோடு வெளியில் வரக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க இந்த மன உளைச்சல் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இலக்கை நாம் சக்ஸஸ்ஃபுல் அடையணுன்ட்டு எடுத்த முடிவுகளால் செய்த அந்த தொழில் நல்லா போகிற மாதிரி இருக்குது பட் ஆனால் அதனால் வரக்கூடிய வருமானங்களை விட இங்கே பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்போது உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாமல் யோசிக்கக்கூடியவங்க கூட உங்கள ஒரு வார்த்தை பண விஷயத்தில் கேட்கக்கூடிய அளவுக்கும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய நிலைகளையும் சந்திக்கக்கூடிய சூழலுக்கு ஆளாகி அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய மன அழுத்தம் அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் வைராகியத்துக்கு கட்டுப்பட்டவங்க நீங்கள் அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மாதமாக இது இருக்க போகுது ஏன் இதை இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா ஐந்தாம் தேதி குரு பகவான் ஆறாம் வீட்டில் தான் அவங்களுக்கு டோட்டலாக அது உங்கள் லக்னத்துக்கு மிதனும் வந்து ஆறாம் வீடு உங்களுடைய ராசிக்கு அப்போ அந்த இடத்துல குரு மறைஞ்சதுனால பல பிரச்சனைகள் நம்ம சந்திச்சுட்ருக்குறோமேன்ற ஒரு மன உளைச்சல் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும் பட் அந்த மன உளைச்சலுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அருமையான ரிசல்ட் தர்ற மாதிரி இப்போ ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயம் இப்போ உங்களுக்கு நடந்திருக்கு எப்படின்னா குரு இயல்பு நிலையை அங்கே போய் நின்னாதான் உங்களுக்கு நெகட்டிவாக இருந்திருக்கும் ஆல்ரெடி ஒரு மூன்றாம் அதிபதி பன்னிரெண்டாம் பாவாதிபதி ஆறாம் பாவத்தில் போய் நிற்கிறார் அவர் வக்ர நிலையில் மாறி நிற்கும் பொழுது அதீத ஆற்றலுடன் சடன் திருப்பங்களை உண்டாக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது இருக்க போகுது உங்களுடைய இழப்பு உங்களுடைய பிரச்சனை உங்களுடைய குழப்பங்களை அழகாக சரி செய்யக்கூடிய ஒரு காலம் உங்களுடைய கடன் சார்ந்த சிக்கல்களிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் வேலையில் நீங்களே வீளை விட்டு வெளியில் போகிற அளவுக்கு கோளாறுகள் நடந்திருக்கலாம் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்கள் மேலே அபாண்டமான வீண் பழிகளை சுமத்த தயாராக இருந்திருக்கலாம் அதை எல்லாத்தையும் கண்டு நாம் அடுத்தது என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு மன நிலையில் இருந்திருந்தாலும் இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல் கொடுக்கும் அதே இடத்துல ரீஎன்ட்ரி கொடுத்து உங்களுடைய வேல்யூ என்னன்றது அவங்களுக்கு காட்டுவிங்க அவர்களே உங்ககிட்ட சரண்டர் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் மகர ராசி அன்பர்களை எதிர்த்து நின்னா பலவீனம் அடையக்கூடிய நிலைகளை சந்திக்கக்கூடிய அளவுக்கு கிரக நிலைகள் மாறி நிற்குது அப்போ போல்டா இறங்கி நீங்க செயல்படலாம் பக்க பலமா உங்களுடைய ராசினுடைய அதிபதி மூன்றாம் இடத்துல நிற்கிறார் முயற்சியை எந்த இடத்துலையும் கொஞ்சம் கூட சோர்வடைய விட மாட்டீங்க இருபத்தி நாலு மணி நேரம் யோசிச்சுட்டே தான் இருப்பீங்க நாளைக்கு எந்திரிச்சது என்ன செய்யணுன்றதுக்கு இன்னைக்கே அதற்குண்டான மூமெண்ட்டில் இருப்பீங்க அந்த லெவலுக்கு ஹார்ட் ஒர்க் செய்ய தயாராக இருக்கிறீங்க பட் இடைப்பட்ட காலகட்டங்களில் நடந்த சில பாதிப்புகளால் அப்படியே இன்னைக்கு நாம் எதுலையாவது இறங்கி மீண்டும் டவுன் ஆகிடுமோன்ற ஒரு பயம் மட்டும் உங்களை அப்பப்போ வந்து பயமுறுத்திக்கிட்டு இருக்குது பட் அது எல்லாத்தையும் பார்த்து அஞ்சக்கூடியவங்க நீங்கள் கிடையாது நீங்கள் அதையும் தாண்டி சக்ஸஸ்ஃபுல்லாட கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நிலை உங்களுக்கு உண்டு அதுலேயும் சுபகாரியம் ரொம்ப நாளாக திருமண முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்கேன் ஆகிட்டே இருக்குது ஜாதகத்தை பார்த்தா இந்த மாதிரியான சில சில விஷயங்கள் இருக்குது இதற்கு இந்த பூஜை புனஸ்காரங்கள் எப்படின்னா கோயில் வளங்களுக்கு போங்க இந்த புனஸ்காரங்கள் செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் இருந்தும் கூட அந்த தெய்வத்தை வழிபடுறதுலேருந்து அந்த தெய்வத்தை சார்ந்த விஷயங்கள் இருந்து வாரம் வாரம் கிழமை இருந்து எல்லாத்துலேயும் நான் கரெக்டாக தான் இருக்கேன் பட் எனக்கு எல்லாம் மிஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும் பட் அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சில தடைகளையும் உடைக்கிறதுக்கு உண்டான நிலை வக்கர நிலையில் இருக்கக்கூடிய குருவால் உங்களுக்கு நடக்கும் ஏன்னா அந்த குரு பகவான் வந்து வக்கர நிலையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு மூன்று பனிரெண்டாம் பாவாதிபதிகளை டோட்டலாகவே அதற்குரிய தடைகளை அதை வந்து உங்களுக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றுறதுக்குண்டான அருமையான ஒரு காலகட்டமாக இது இருக்கும் இந்த மாதம் முழுவதும் ஐந்தாம் தேதியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் அந்த இடத்துல தான் அந்த கிரக அமைப்புகள் இருக்குது நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்கானது உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்தில் புதன் வந்து நிற்கிறாரு புதனுக்கு நேராக குரு குரு வீட்டில் புதன் புதன் வீட்டில் குரு ப்ளஸ் புதனுடன் சூரியன் இணைந்தும் செவ்வாய் இணைந்தும் குரு பார்வையில் நிற்கிறாங்க அப்போது வெளிநாட்டில் இருந்து இழந்த வேலையை மீண்டு அடையிறதுக்குண்டான் ஒரு அருமையான காலம் இழப்புகளை சரிகட்டக்கூடிய ஒரு காலம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அந்தஸ்து மரியாதையை டாப் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு அருமையான வழி ஏன்னா இட் இருபத்தி ஆறில் பல கிரக அமைப்புகள் உங்களுக்கு ஐ லெவலில் இருக்காது அதை அடுத்து காணொலியில் நான் அதை பற்றி தெளிவாக ஒவ்வொருமாக சொல்கிறேன் அப்போது இப்போ ஒரு அமைப்புகள் இருக்கிறதுக்கு இது ஒரு முதற்படியாக இருக்கும் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு அமையப்போகுது அதனால் இதை சரியாக பயன்படுத்திக்கிங்க விட்டு போனவங்க விரும்பியவங்க உங்களுக்குரியவர்கள் உங்களுக்கு வேண்டியவங்க விட்டு போயிட்டாங்க பிரிஞ்சிட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா இப்போ அவங்க உங்களோட வந்து சேர போகிறாங்க அதில் எந்த மாற்றமும் இல்லை அதற்குரிய வாய்ப்பு ஆட்டோமேட்டிக்காக உருவாகும் எப்படின்னா ஒன்று அவங்களே கூப்பிடலாம் இல்லைனா இருவரும் சந்திக்கக்கூடிய ஒரு களம் ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகளோ ஏதோ ஒரு விதத்தில் கனெக்ட் உண்டான வாய்ப்புகள் பேசவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க கூட உங்களை பார்த்தோ இல்லை நீங்கள் அவங்கள பார்த்தோ பேசி அந்த நேரத்தில் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் பகிரும் பொழுது அந்த இடத்துல இந்த நட்பை நாம் மிஸ் பண்ணிட்டோமே இந்த நெருங்கிய உறவு நாம் விலகி போயிட்டோமே அப்படின்னு நினச்சி இணையக்கூடிய ஒரு காலமாக இது மாறும் கவலைகள் வேண்டாம் ஆக உங்களது வாழ்க்கைகளில் நீங்கள் மற்றவர்களுக்கு உதாரணமாக இருப்பீங்க மற்றவர்கள் தோன் அதாவது ரொம்ப துவண்டு போனவங்களை கூட உங்கள் வார்த்தைகளால் தூக்கி நிறுத்துவீங்க அந்த அளவுக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்குன்ட்டு ஒரு பலம் இருக்குது பட் அப்பேற்பட்ட பலமான நிலையில் இருக்கக்கூடிய நீங்களே சற்று தடுமாறக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க பட் அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய காலமாக இருக்கும் உங்களுடைய சொத்துக்கள் ப்ளஸ் அந்த பூமி சார்ந்த ரீதியில் அவங்க வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும் எப்படின்னா இந்த புதன் வந்து டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்திற்குரியவர் செவ்வாய் பூமிக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்குரியவர் சூரிய பகவான் அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்துக்கு உட்பட்டவர் மூன்று பேரும் ஒரு இடத்துல நினைச்சு நின்று டைரெக்டாக அவங்களுடைய ஆறாம் வீட்டை பொழுது குரு பார்வை இந்த இடத்துல விழும் பொழுது குரு வீட்டிலேயே இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும் பொழுது நடக்காத காரியம் கூட நடந்தும் முடிஞ்சிடும் கிடைக்காத விஷயங்கள் கூட கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அமைஞ்சிடும் பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்றிணையக்கூடிய காலம் டைவர்ஸ்க்கு போனவங்க அந்த கோர்ட்டு வழக்கு சார்ந்த எல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறி ஒன்றிணையக்கூடிய காலமாக இது மாறிடும் அவ்வளோ அருமையான கால அமைவுகள் மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குரிய காலமாக எண்ணி உங்கள் முயற்சிகளை பலப்படுத்துங்க ஆரோக்கியத்தில் இருக்கிற சிக்கல்கள் தீரும் ரொம்ப நாளாக தீரலை நினைச்சுட்டு இப்போ அது தீரும் அதற்குண்டான ஒரு நல்ல கால அமைவு தான் இது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாருக்கும் அமையாது அமைஞ்சிடாது உங்களுக்கு அமைஞ்சு இருக்கும் பொழுது அதை நீங்கள் பயன்படுத்திக்க மேற்கொண்டு கொடுத்த பணம் ரொம்ப நாளாக வரலை வருமா தெரியல அப்படின்னு நினைச்ச பணம் கூட இந்த நேரத்தில் மூவ் பண்ணிங்கன்னா அது உங்களை வந்து அடையும் சில நிகழ்ச்சிகள் சுப நிகழ்ச்சிகள் முக்கியமான விஷயங்களுக்கு நீங்கள் முன்னோடியே நின்று செயல்படுத்தி முடிச்சு உண்டான வாய்ப்புகளும் இந்த இடத்துல உருவாகும் மொத்தத்தில் உங்களுக்குரிய ஒரு காலமாக இது அமையும் நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன் உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும் அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் திசா புத்தி எப்படி இருக்குன்னு பார்க்கணும் ப்ளஸ் பரல்கள் மூணுக்கு மேலே ஆறு ஏழு எல்லாம் இருந்துட்டா ஜாக் பாட் அடித்த மாதிரி இருக்கும் நாளுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் அதனால் அவசியம் அதை நீங்கள் பார்க்கணும் பார்த்து செயல்படுவது ரொம்ப நல்லது அப்படி செயல்பட்டால் தோல்விகளை சந்திக்க மாட்டேங்க வெற்றியினுடைய இலக்கை நோக்கி பயணம் பண்ணுவீங்க அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டெக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க அது நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும் மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்தடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்